போகும்போது அந்த இங்கே ஒரு ஏரியா இருக்குல்ல, அந்த இடத்துல தான் வந்து A2D சேனலை வந்து பிடிச்சி வந்து அந்த ரவுடிஸ்லாம் வந்து உங்களுக்கு அந்த செய்திலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இன்சிடென்ட் எல்லாமே அது கூட ஒரே அக்கப்போராக இருக்குது. எனக்கு டென்ஷன் ஆகுது, எதுக்கு இன்னைக்கு வந்தோன்றது ஒரு வேலையா. Welcome to hello Titoo's. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரிச்சி ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கோம். ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு எதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருவொற்றியூரில் ஒர்க் பண்ணுறாரு. இங்கே வந்து அவங்களுக்கு ஏதோ மொபைல் பவுச்சோ ஏதோ வாங்கணுமா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலுக்கு வந்து கேமராவோட கிளாஸ் மாற்றணும். அதுக்காக தான் நம்ம மெயினாக வந்தோம். முதல்ல வந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்து ஒரே வெயில் அடிச்சுது. அதனால் ஒரு ஜூஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போகலான்ட்டு. ஓகே தித்தூஸ், இவர் பேர் வந்து அண்ணன் வந்து அண்ணன் முருகன். முருகன் அண்ணன், உங்களுக்கு என்னென்ன மாற்றணும் ரிச்சி ஸ்ட்ரீட்டில்? ஃபோன் ஏதோ உடஞ்சிருக்குன்னு சொன்னீங்க.
நம்ம டிஸ்பிளே
இந்த அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. டிஸ்பிளே இல்லை, டெம்பர் கிளாஸ் தானே?
டெம்பர் கிளாஸ்
டெம்பர் கிளாஸ் போயிடுச்சு, டெம்பர் கிளாஸ் மாற்றணும். சரி ஓகே தித்தூஸ், நாங்கள் வந்து ஜூஸை குடிச்சிட்டு பேசுவோம். ஏன்னா ஜூஸ் வந்துருச்சு எனக்கு. இந்த அந்த அந்த ஏரியா இருக்குது, நான் உங்களுக்கு ஆப்போசிட்டில் போகும்போது அந்த இங்கே ஒரு ஏரியா இருக்குல்ல, அந்த இடத்துல தான் வந்து A2D சேனலை வந்து பிடிச்சி வந்து அந்த ரவுடிஸ்லாம் வந்து உங்களுக்கு அந்த செய்திலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இன்சிடென்ட் எல்லாமே அந்த அந்த இடத்துல தான் நடந்தது. அந்த அந்த அங்கே ஒரு ப்ளூ கலர் கடை கிடக்குல, அந்த இடத்துல தான் நடந்தது. ஏன்னா ஜூஸ் நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? Okay good. என்ன ஜூஸ் குடிச்சீங்க?
லஸ்ஸி.
லஸ்ஸி. ஓகே போடுங்க. உனக்கு என்ன ஜூஸு? உனக்கு ஒன்றும் இல்லையா? ஓகே, முடிச்சுட்டு எங்கே போகலாம் அடுத்து?
மெரினா போகணும்.
மெரினா, அப்புறம் சொல்லுங்கண்ணே, வேற எங்கே போகிறோம்? மெரினா பீச்சு, தேட்ரு, ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடும்.
சொல்லலாம்.
ஓகே,
இன்னைக்கு
6 மணிக்கு லோடுக்கு போகணும்.
6 மணிக்கு லோடு வேற இருக்கா? 6 மணிக்கா 7 மணிக்காண்ணே? எப்படி நைட் டியூட்டி தானே இருக்கும் உங்களுக்கு?
6 மணி இன்னைக்கு முன்னாடியே விட்டுருவாங்க.
சரி, தேட்டருக்கு என்ன படத்துக்கு போகலாம்? இந்தியன் டூக்கு மட்டும் போகக்கூடாது. இந்தியன் டூக்கு போனோம்னா தூங்கிடுவோம், படமே நல்லா இல்லை, வேஸ்ட்டு. இங்கே முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பீச்சுக்கு போகிறோம். பீச்சுக்கு அப்புறம் தேட்டருக்கு போகிறோம். இது எல்லாம் ஒரே நாளில் நடக்குமான்னு தெரியல, நம்ம போய் பார்ப்போம். இன்றைக்கெலாம் இப்போ எல்லா இதுக்கும் போகலாம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் மால் இருக்கு. 1 கிலோமீட்டர்ல இருக்குடா.
பீச்சுக்கு போயிட்டு போவோம்.
பீச்சுக்கு இருங்க, பீச்சுக்கு போகணுமா, மாலுக்கு போகணுமா, தேட்டருக்கு போகணுமா, ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணுங்க.
போனால் ரொம்ப
எல்லாம் போனால் 6 மணிக்குள்ள எல்லாத்தையும் போக முடியாது. தேட்டருக்கு போனால் 3 மணி நேரம் ஓடிடும். கரெக்டா? இங்கேருந்து பீச்சுக்கு போனோம்னா பீச்சில் குறைஞ்சு 1 ஹவர் சுற்றுவோம். பீச்சுக்கு போயிட்டு அப்படியே மெட்ரோ ஏறினா மாலுக்கு போயிடலாம். மாலில் போய் ஒரு 1 ஹவர் சுற்றணும்னா மணி இப்போ 2 மணியா, 5 மணிக்கு முடிஞ்சிடும். 6 மணிக்கு தான் நீங்கள் லோடுக்கு போயிடலாம். எப்படி?
பீச்சுக்கு சாயங்காலம் போவோம். இப்போ போவோம். எதுக்கு மாலுக்கு?
சரி, அப்போ முடிச்சிடலாம் மாலு. ஆமாம் கரெக்டு.
மாலில் என்ன
ஆமாண்ணே, இப்போ என்னன்னா இப்போ பீச்சுக்கு போயிட்டோம்னா மண்ணு கிண்ணலாம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளால மாலுக்கு போக முடியாது. நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல மாலுக்கு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிடுவோம். என்ன சொல்றீங்க? சித்தூஸ் நமக்கு வந்து ஜூஸ் வந்துருச்சு. ஜூஸ் ஒரே கல்பு அடிச்சிருவான்.
வருஷம் வருஷம் ஒரு கிரிக்கெட் வந்து மாட்டிக்கிறோம். இந்தா ஒரு ரெண்டு போட்டு விடுங்க.
போதும், வயிறு ஃபுல்லாக இருக்கு. நான் ஆள் அண்ணன் வச்சு அது கொடுத்து விடு, கொடுத்துட்டு கூட
சாப்பிடுங்க நீங்க.
அப்படியா? ஏய் நல்லா இருக்கும் ஜூஸு, சூப்பராக இருக்கும்.
மீன் ஓட்டணும்.
சரி அண்ணா, நீங்கள் எத்தனை தடவை கோயிலுக்கு வந்து இந்த ரிஜிஸ்ட்ரீட் வந்திருக்கீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டு.
இப்போதான் ஃபஸ்ட்டு. நீடா
நான் இது ஒரு 5-6 டைம்
அண்ணா, நீங்கள் எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
எங்கயா?
ஆ, இப்போதான் வர்றீங்க.
இங்கே இப்பதான் வரேன்.
ஏன் இங்கே வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஏதோ
சுற்றி பார்க்குறது என்னென்னமோ இடம் இருக்குது சென்னையில்.
சென்னையில் சுற்றி பார்க்குறதுக்கு மெயினாக டெம்பர் கிளாஸ் ஓட்டணும் தான் வந்தோம்.
இங்கே சுற்றி பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒன்லி மொபைலுக்கு எலக்ட்ரானிக்கல்ஸ் ஐட்டம், கேமரா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்கும்.
ம் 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 ஆ ஆ
இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு பொருள் வாங்குறதுக்குன்னா வரலாம்.
பொருள் வாங்குறதுன்னா வரலாம்.
ஆமாம், எல்லாம் மலிவு விலையில கிடைக்கும்.
ஆ ஆ போகிறோம் போகிறோம்.
இப்போ இங்கே ஒரு கடை இருக்குல்ல பின்னாடி,
ம்
அதான் வர வச்சு வேணாம்
இந்த பின்னாடி கடையில் அங்கே செல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, அந்த செல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும்.
ம் ம் ஆ
இங்கே பாருங்க, அதுக்குள்ளே நம்ம மாடல், நம்ம ஃபோனோட மாடல் அங்கே வந்துருச்சு.
ம்
உங்களுக்கு ஃபோன் எதுவும் வாங்கணுமா? உங்களுக்கு
பார்க்கணும். எங்கே பார்க்கலாம்?
ஃபோன் வாங்கணுமா? ஆ,
டெம்பர் கிளாஸ் மாற்ற
டெம்பர் கிளாஸ் மாற்றுறதுன்னா அப்போ இங்கேயே மாற்றிடுவான். ஏய், இந்த இங்கே போகுதுன்னா டெம்பர் கிளாஸ் தண்டா மாற்றணும், மாற்றிடுவோம்டா. அண்ணா, இந்த ஃபோனுக்கு டெம்பர் கிளாஸ் மாற்றணும்.
இங்கே வா தினேஷ்,
நான் இந்த ஃபோனுக்கு டெம்பர் கிளாஸ் மாற்றணும். கொஞ்சம் வளைஞ்சிருக்கும் ஃபோனு. ஆமாம், லைட்டாக பெண்டாக இருக்கும்.
தினேஷ் இங்கே வா தினேஷ்.
இது இங்கே வந்து அண்ணன் வந்து 450 வரும், நார்மல் டெம்பர் வராது, ஈவி டெம்பர் தான் வருங்கிறாரு.
இது டெம்பர் கிளாஸ் தானே போயிருக்குது, உள்ள டிஸ்பிளே வாங்க போல இல்லை.
எடுத்தா தானே தெரியும்.
ஆ
டெம்பர் தான் உடஞ்சிருக்கும்.
நான் 450 ஓகே, இல்லை வேறு இடத்துல பார்ப்போமா?
இல்லை, 450 தான்.
450 தானே போட்டுருக்கீங்களா?
ம்
சரி,
யூவி டெம்பர் ஒட்ட 20 நிமிஷம் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
20 நிமிஷம் ஆகுமா? ஈவி டெம்பரா 20 நிமிஷம் ஆகுமா? புது டெம்பரா இருக்குது, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை.
450 ரூபா.
அண்ணனும் 450 ரூபாய்க்கு மாத்திரேன்ட்டாப்புல.
450 ரூபா.
டிஸ்பிளேவா?
இல்லை இல்லை, டெம்பர் கிளாஸ்
சரி, ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி மாற்றிட்டு போயிடுவோம்.
டெம்பரா?
ஒட்டி தான் ஆகணும். ஒட்ட சொல்லுமா? 20 நிமிஷம் ஆகும். அண்ணா யூஸ் பண்ணி
கொடுத்துட்டு நம்ம எங்கேயாவது ஒரு சாப்பிட்டு வந்துடலாம்.
ம்
கொடுத்துட்டு சாப்பிட்டு வந்துடலாம் 20 நிமிஷத்தில். அப்போ இங்கேயே நிற்கணுமா? சரி, ஓகே.
நாட்டு ஸ்க்ரீன் கார்டு தான்.
நீ பேசுப்பா சாமி, நீ பேசு.
ஸ்க்ரீன் கார்டு தான் வரும்.
நீ யார் யார்கிட்ட பேசுகிறோமோ எல்லார்ட்டையும் பேசு.
என்ன மாடல்?
போன உடனே காற்றுல ஆகும்னா காற்றுல ஒரு ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு போயிடுறாங்க.
ஹலோ, அப்படியே தென்னாரி டிரான்ஸ்பர் ஆமா.
எத்தனை கிலோமீட்டர் என்ன மாதிரி பவுச்சு?
அண்ணா இந்த மாதிரி பவுச் இருக்குமா?
பேக் சைடு வழியா வரணுமா?
இந்த மாதிரி பவுச் வந்து உலகத்துலேயே கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி பவுச் இருக்குமா?
இது காலியா வர்றது வேணா, இது உள்ளே உடஞ்சிருக்கு.
இது தூக்கி எங்கேயாவது குப்பையில் போட்டுருவேன். ஏன்னா இந்த பவுச்சு தேடி நம்ம எத்தனை மாதம் அலைஞ்சிருக்கோம்.
உள்ளே உடஞ்சிருக்கு. ஸ்க்ரீன் கார்டு தான் போட முடியும்.
இதே இந்த பவுச்சுக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்கு மேலே இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்லேயே அலைஞ்சிருக்கோம்.
டெம்பர் ஸ்க்ரீன் கார்டு போட்டுருவா, ஸ்டிக்கர் மாதிரி வரும்.
எந்த இடத்துலையுமே கிடைக்கல, இல்லை, வரதே இல்லை அப்படின்ட்டாங்க. இது இருந்தாலும் அந்த ஓட்டை பவுச்சு வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எங்கடா வேணும் அப்படின்னு.
உள்ளதான் போயிருக்கு. 5 மினிட்ஸ் ஒன்றும் ஆகல. நான் 5 மினிட்ஸ் தான் சொன்னேன்.
சரி, எனக்கு அந்த பவுச்சு தான் வேணும்னு சொல்லிட்டு தெரியல. தித்து அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு டெம்பர் கிளாஸ் மாற்றலை, 450 ரூபா கேட்டாங்க.
எவ்வளோ வரும் அது? எவ்வளோ வரும்?
அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதோ டிஸ்பிளே உடஞ்சிருக்கு, அந்த இதை பிச்சுட்டு மறுபடியும் மாற்றுறதுக்கு 250 ரூபா ஆகும், டோட்டலாக 700 ரூபா ஆகும்ட்டாங்க.
ஐபேடு. ஏன் ஆ கேட்கிறேன்.
அதனால அண்ணன் வந்து ரொம்ப ஹை பட்ஜெட்டாக போச்சு, வேறு கடை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. நாங்களும் அப்படியே இன்னொரு அண்ணனுக்கு டெம்பர் கிளாஸ் மட்டும் போட்டுட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து என்னோடய ஃபோனுக்கு வந்து கேமரா கிளாஸ் வந்து மாற்றணும். எந்த கடைன்னு தெரியலையே. ஐயோ, சித்தூஸ் போன தடவை இங்கே தான் ஏதோ ஒரு கடையில் வந்து டெம்பர் கிளாஸ் மாற்றினேன், சாரி கேமரா கிளாஸ் மாற்றினேன். கடை எந்த கடைன்னு தெரியல, இந்த கடைன்னு தான் நினைக்கிறேன். ஹாலிக் டெக்னாலஜி போய் கேட்டு பார்ப்போம்.
1 hour later.
சித்தூஸ் கூட ஒரே அக்கப்போராக இருக்குது, எந்த பக்கம் போனாங்கன்னே தெரில. நம்மளை தனியாக சுற்ற விட்டாங்க. ஃபோன் அடித்தா இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேங்கிறாங்க, கடைசி வரைக்கும் எங்கேயே காணோம். எனக்கு டென்ஷன் ஆகுது, எதுக்கு இன்னைக்கு வந்தோன்றது. ஒரு வேலையாக ஆகல, கிளாஸும் இல்லை, கிடைக்கல. இப்போ சுற்றி சுற்றி டயர்டானது தான் மிச்சம். வர வழியில் வந்து போலீஸுக்கு ஒரு 1000 ரூபா தண்டை வேற கட்டணும். ஏப்பா முடியலடா சாமி, ரொம்ப ஒஸ்டான டே இருக்குடா அன்னைக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டே இருந்ததுன்னா மறக்காமல் அந்த டேட் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து வீட்டுக்கு போகலான் இருக்கேன். இவங்க கூட இனிமேல் மாலுக்கு போய் பீச்சுக்கு போய் எனக்கு இவங்க கூட கண்டினியூ பண்ண முடியும்னு தோணலை. சரி பார்ப்போம். ஓகே தித்தூஸ், அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால்.